அருப்புக்கோட்டில இருந்து வரோம்.
உங்க ஏரியால சந்தைகள்லாம் உண்டுல்ல?
சந்தைகள் உண்டுனே, ஆனா ரெட்டியாவட்டம் வந்து ரொம்ப ஃபேமஸ், அதனால வாங்க வந்திருக்கோம்.
எட்டையாபுரம் குட்டிகள் எப்படி இருக்கு வளர்ப்புக்கு? நல்லா
வளர்ப்புகள் எல்லாமே நல்லா இருக்குனே, நல்லா வளரும்னே.
நல்லா வளருமா?
நாங்க ரெண்டு குட்டிக்கு வந்தோம். ஒரு கெடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி வாங்குறதுக்காண்டி வந்திருக்கோம். ஆனா ரெண்டு கெடா அமைஞ்சிருக்கு. பொட்டை குட்டி வந்து வீட்டுக்காரர் உள்ள பார்க்க போயிருக்காரு.
என்ன விலை?
இது வந்து 15 ரூபா சொன்னாங்க. 15 ரூபா சொல்லி 12 ரூபா முடிச்சிருக்குனே. வீட்டுல வந்து இதை நாங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் வாங்குறது. ஒரு ஃபங்க்ஷனுக்காண்டி வளர்த்து நாங்க கோயிலுக்கு விடணும்னு சொல்லிட்டு நாங்க வாங்கிட்டு போறோம். முன்னாடி வளர்த்துருக்கேன், ஒரு 10 வருஷம் கேப் விட்டு இப்ப பல மணிக்கு வளர்க்க ஆரம்பிக்கிறேன்.
ரெண்டாவது ஆடு வளர்க்கல இன்ட்ரெஸ்ட் ஆயிட்டீங்க.
இல்ல பாப்பாங்க கொஞ்சம் சின்ன பிள்ளையா இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆனா நான் இன்ட்ரெஸ்ட் பண்ணலனே இருந்துக்கிட்டு இப்ப பாப்பாங்க பெரிய பிள்ளை ஆயிட்டாங்க. அதனால இப்ப வாங்கி வளர்க்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறோம்.
எதுல வந்தீங்க? வந்தது பைக்லயா?
நாங்க பஸ்ஸுக்கு வந்தோம்.
இதுல எதுல போட்டு கொண்டு போவீங்க?
இதுமேட்டுக்கு வண்டி பார்க்க சொல்லணும், வண்டி பார்த்துட்டு போகணும். நாங்க வந்து கட்டட வேலை பாக்குறோம் ரெண்டு பேருமே.
ஓ, அது போக மற்ற நேரம் ஆடு வளர்க்கலாம்.
ஆமா இருந்துக்கிட்டு இல்ல இதுமேட்டுக்கு வீட்டுக்காரர் மட்டும் போவாரு, இதுமேட்டுக்கு நான் மட்டும் வீட்டுல இருந்து பிள்ளைகளை பாத்துக்கிட்டு கெடா வளர்க்குற பண்ணிக்கிறது.
நான் இது என்ன அப்ப எண்ணிக்கை கூட்டணுமா நிறையா?
என்னைக்கே கூட்டினாலும் நமக்கு நல்லா தான் இருக்கும்.
அம்பாசமுத்திரம்
திருநெல்வேலி மாவட்டம் எல்லாம் சூப்பர் சூப்பர் ஆடுகள் வாங்கிட்டு போறீங்களா வித்திருக்கீங்களா?
வாங்கிட்டு போறோம்.
எத்தனை ஆடுகள் வாங்கணும்னு வந்தீங்க?
ஒரு 20 ஆடு வாங்கணும் வந்தோம். 11 வாங்கியிருக்கு. சொன்ன விலை 13,
ஒவ்வொன்றும். கடைசியில் முடிஞ்சது.
வாங்கினது 11,500.
அங்க எத்தனை ஆடுகள் வளர்க்கீங்க ஊர்ல?
அங்க ஒரு 50 ஆடு இருக்கு.
எல்லாம் இதே மாதிரி தானா?
இதே மாதிரி
கொடியாடு லாபம் தானே வளர்ப்பு?
லாபம் தான், லாபம்
என்னோட குட்டிகளை உங்க ஏரியால விரும்பி வாங்குனாங்களா?
வாங்குறாங்க. அங்க இருந்து வாங்கலாட்டிலும் வெளியே இருந்தனாலும் வந்து வாங்குறாங்க.
எட்டையாபுரம் குட்டிகளை அதனால விரும்பி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, நல்லா வளருது.
குட்டிகள் நல்லா வளருதா?
அந்த இடத்துக்கு நல்லா வளருது.
இதுக்கு ஒரு தவப்பங்கடா ரொம்ப முக்கியமா. தவப்பங்கடா இருக்குதாங்க?
இருக்கு இருக்கு, நல்ல கடை இருக்கு.
நெஞ்சு வரத்துக்கு இருக்குமா?
ஆமா இருக்கு, நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஜம்முன்னு இருக்கும். யார் மேய்க்கிறது எடுக்கலாம்?
மேய்க்கிறவங்க 2 பேர் இருக்காங்க.
ஆள் போட்டு மேய்க்கிறீங்க.
நம்ம ஆள் போட்டு மேய்க்க. 4 பல்லு 6 பல்லு, ஒரு 4-5 செனை.
நிறைய பேர் செம்மறி தான் வாங்கிட்டு போறாங்க, நீங்க வெள்ளாடு வாங்கிறீங்க.
செம்பரியும் வச்சிருந்தோம். வெள்ளாடு வளர்க்குறதுல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட், அதனால வெள்ளாடு.
எது லாபமா தெரியுது அண்ணாச்சி?
ரெண்டுமே லாபம் தான் வளர்க்குற போது நம்ம.
வழக்கை பொறுத்து இருக்கு. RR நகர் கோயில்பட்டி. அழகான செம்மறி குட்டி.
ஆ, செம்பரு.
ஏன் இவ்வளவு சின்னதா வாங்குறீங்க?
பால் ஒரு ஆடு குட்டி ஓட்டிருக்கு,
பால் நிறைய இருக்குதோ? கிடா குட்டியா பெட்ட குட்டியா? ரெண்டுமே.
எடா குட்டி.
பிறந்து எவ்வளவு நாள் இருக்கும் இது?
இது ஒரு 8 நாள் இருக்கும். ஒரு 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 வாரம்
ஒரு வார குட்டி தான். ஏன் செம்மறி வாங்குதியா? இல்ல
கிடைச்சது இது மாதிரியா இருந்துச்சு, அதனால இதை வாங்குவோம். விளையாட்டக்குட்டியில் சேர்த்து விடுறது.
வெள்ளாட்டை குட்டி தான் அங்க இருக்கு, அங்க இருக்குது.
விளையாடு.
இது சேர்த்துக்கணுமா செம்மறியா?
ஆ சரி. இது 4,500
ரெண்டு சேர்த்து. கடைசியில முடிஞ்சது.
முடிஞ்சு 3,800.
இப்ப ஒரு குட்டி 2000 ரூபா வந்துருதோ பிறந்து ஒரு வாரத்துல.
ம்,
விவசாயியா நீங்க வியாபாரியா?
விவசாயி.
உங்களால இதே மாதிரி விலைக்கு விற்க முடியுமா?
அது விற்கும்.
வித்துடலாம்.
பொட்டு இருக்குல்ல, இந்த பொட்டுக்கு தானே விலை.
நல்ல வர்க்கம் தானா? எட்டையாபுரம் பொட்டு குட்டிக்கு தான் மதிப்பு. எப்படி தாயாடு எதுவும் பார்த்து வாங்குனீங்களா? அந்த குட்டியை பார்த்து நீள வாழை இருக்கா அண்ணாச்சி?
இல்லை இல்லை, தனியாக தான் முடியும்.
நல்லா எவ்வளவு நாள் வளர்க்கலாம் ஐடியா?
நல்லா இருக்கும். பால் குடிக்கிற பொறுத்து இருக்கு. ஆடு மேய்ச்ச கஷ்டப்பட்டா இருக்கு.
பலன் உண்டு. எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க அங்க ஊர்ல?
4 உருப்படி வச்சு
ஒரு 10 உருப்படி வளர்த்தாரு ஏதாவது சம்பளம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க.
எல்லா இதுலையும் நமக்கு தொழில் இருக்குல்ல.
என்ன தொழில் பண்றீங்க?
நான் கொத்தனார் வேலைக்கு போவேன், குட்டி விரிக்க போவேன்.
உங்களே மாதிரி கொத்தனாருக்கு என்ன சொல்ல விரும்புது? ஆடு வளர்க்கலாமா? லாபம் உண்டா?
நான் கொஞ்சம் இன்னும் ஒரு 2 வருஷம் ஓட்டுவோம், வேற அப்படி இதை பத்திக்கலாம்.
அப்புறம் கொத்தனாரால செய்ய முடியாது, வயசாயிட்டுனா.
ஆமா, இதை பத்திக்கலாம், அவ்வளவுதான்.
வாக்கிங் வாக்கிங்கோட எக்ஸசைஸோட வேலை.
ஆமா ஆமா, அதான் கணக்கு.
குருவினத்தம்மனே.
குருவி நத்தம் சூப்பர் கிடா ஜம்முன்னு இருக்கு.
ஆமாண்ணே. இது 12,000 சொன்னோம், 10,000 முடிஞ்சிருக்கு.
முடிஞ்சு எவ்வளவுக்கு முடிஞ்சுது? வாங்கினவங்களுக்கு லாபம் தானா?
ஆ, லாபம் தான். கறி கடைக்காரன் வாங்கிட்டான்.
அப்படியா? எத்தனை கிலோ கறி இருக்கும் தம்பி இதுல?
இதில் 13 இருக்கும்ண்ணே.
ஒரு கிலோ கறி எவ்வளவு தூத்துக்குடி மாவட்டத்துல இப்போ?
இப்போ 1000 ரூபாய் போயிட்டு இருக்கு.
எலும்பு கறியா?
எலும்பு கறி 1000 ரூபா.
தனிக்கறி 1100, 1200.
1100. 1100, 1200. இது பல்படா கிடையாது, இடம் கிடையாது.
மட்டன் எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா?
ஜம்முன்னு இருக்கும்.
டேஸ்ட் எப்படி இருக்கும்?
டேஸ்ட் நல்லா இருக்கும். வெள்ளட்ட மாதிரி தான் நல்லா இருக்கும் டேஸ்ட்.
பேர் சொல்லும்.
ஆமாம்.
சங்கரன் கோயில் ஒரிஜினல் கொடியாடு.
ஒரிஜினல் கொடியாடா. எட்டயபுரத்துக்கு இது ஃபர்ஸ்ட் வரீங்களா, முன்ன அடிக்கடி வரீங்களா?
நாங்கள் இது அடிக்கடி வரோம். 15 17 ரூபா சொல்லி 13 ரூபா போகிறோம்.
13 ரூபா. வளர்ப்புக்கு தான் போதா?
வளர்ப்பு தம்பு.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
நாங்கள் ஒரு 10 ஆடு வரோம்.
எல்லாம் எட்டையாபுரம் ஆடு தானே?
எல்லாம் 8 ஆடு தான்.
எட்டையாபுரம் ஆடு எப்படி இருக்கு? வளர்ப்புக்கு எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது, ஜம்முன்னு இருக்கு.
இருக்கு. அதனாலதான் வந்திருக்கேன்.
ஆமாம் ஆமாங்க.
ரெண்டாவது 6 பல்லு 3 வருஷம் ஆடு, சென்னை ஆடு தானே?
3 வருஷம் ஆடு சென்னை ஆடு தான்.
எத்தனை ஆடு வளர்த்தா ஒரு ஆளுக்கு சம்பளம் கிடைக்கும் அண்ணாச்சி?
அது இப்போ 20 ஆடு வளர்க்கலாம்.
வளர்த்தா ஒரு வருஷத்துக்கு 2 லட்சம் 3 லட்சம் பார்க்கலாம்.
வருஷம் 2 லட்ச ரூபாய்க்கு பார்க்கலாம். பார்க்கலாம்.
ஆடு வளர்ப்பு எப்படி அண்ணாச்சி? லாபத்துல போகுதா எப்படின்னு சொல்லுங்க அண்ணாச்சி.
லாபம் தான், நட்டம் கிடையாது, லாபம் தான்.
ஆனா இப்படி ஆடுகளா வளர்க்கணும்.
இப்படி ஆடுகளை வளர்க்கலாம்.
இப்படி பொட்டை வெட்டி வச்சுக்கிட்டீங்களோ?
பொட்டை குட்டியை வச்சுட்டு கிடாயை மட்டும்
கிடா மட்டும் வச்சுருக்கீங்க. காக்கி சட்டை போட்டிருக்கீங்க.
டிரைவர்ண்ணே, வண்டி ஓட்டுறேன்.
டிரைவர். உங்களே மாதிரி டிரைவருக்கு ஒரு வார்த்தை சொல்லுங்க. ஆடு வளர்க்கலாமா? லாபம் தானா?
கஷ்டப்பட்டவங்களுக்கு லாபம், கஷ்டப்பட்டவங்க இதை மாதிரி வச்சு முன்னேறிக்கலாம்.
கருத்த கிடாய்கள் 2.
கோயில் கிடா வெட்ட ஒரு 3 மாதம் தை மாதம் 3 மாதம் வளர்ப்போம்.
அதுக்கு இப்பவுமே வாங்கிட்டீங்களா?
நம்ம வளர்க்குறதுக்காண்டி குட்டியை வாங்கி கொஞ்சம் கொஞ்சம் பெருசாகி
வளர்த்து கொடுப்பீங்க,
நாங்கள் வாங்கினது மொத்தத்தில் 20 ரூபா குறைக்க முடியல.
குறைக்க முடியலையா?
கூட சொன்னாங்க, நாங்கள் முடிவு இதே தான் கொடுக்குறோம். மதிப்பு கிராக்கி தான், கருப்பு கிடைக்காது.
எல்லா வருஷமும் வளர்த்து தான் கொடுப்பீங்களா கோயிலுக்கு?
ஆமாம், கொஞ்சம் வளர்த்தா அவங்க கையில இருந்து வளர்த்தா நல்லது.
நல்லது.
பீக்கன்குறிச்சியிலேருந்து வந்துடும்ண்ணே, ராமநாதபுரம் மாவட்டம்.
எந்த மாவட்டம்? சூப்பர் சூப்பர் ஆடுகள்லாம் ஜம்முன்னு இருக்கா?
ஆமாண்ணே, ஜம்முன்னு குதிரை மாதிரி தான் இருக்கேன்.
எல்லாம் சென்னையாடு தானா?
நிறைய சனையாடு. இன்னும் ஒரு 10 நாள் குட்டி போட்டுறேன்.
ஏன் இப்படி நிற சென்னையா வாங்குறீங்க?
இப்படியே வாங்கி தான் கொண்டு போய் நம்ம ஆட்சி கொண்டு வர்றது.
விற்பனைக்கா அவங்க வளர்ப்புக்கு தான்?
வளப்புக்கு வளப்புக்கு.
சூப்பரா இருக்குண்ணா.
ஆமாண்ணே.
நீள உயரம் ஒரிஜினல் எட்டயபுரம் ஆடு.
ஆமாண்ணே.
வயசுல அப்படி என்னாச்சு? பல்லுகள்லாம்
அவர் 4 பல்லு 6 பல்லு.
சொன்னாங்க. சொன்ன விலையெல்லாம் ஒண்ணு ஒண்ணு 3 சேர்த்து
70,000 சொன்னாங்க. 3 சேர்த்து 60 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
ஒரு ஆடு 20,000மா?
ஆமா, நல்ல பரவாயில்லண்ணே.
மதிப்பு கூடுதலா குறவா?
ரெண்டு ரெண்டு குட்டி போடும், 3 குட்டி போடும்.
சரி, இவ்வளவு பெரிய ஆடை வாங்கினா நமக்கு என்ன லாபம்? விலை ரொம்ப அதிகமா இருந்த.
இதுல போய் குட்டி 2 குட்டி போட்டுச்சாலே 2 மாசத்துல குட்டி முதல்ல எடுத்துடலாம்.
ஓகே, வீட்டுல வந்து வாங்கிட்டு போயிருவாங்களா?
ஆமா, வந்து வாங்கிட்டு போடுவாங்க.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க ஊர்ல?
40 ரூபாய் நிற்கிது.
எல்லாமே இப்படிதானா?
இதே மாதிரி தான்.
வெள்ளிச்சேரி எல்லாம் கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
கடா கடா மாதிரி.
எத்தனை எண்ணிக்கை வாங்கணும்னு வந்தீங்க?
7 7 குட்டி.
7 வாங்கிட்டீங்களா?
7 வாங்கியாச்சு. மாதிரி 8 ரூபா.
ஒரு குட்டி 8,000 ரூபாய்.
5-6 மாசம் குட்டியா இருக்கும்.
ஏன் 6 மாசம் குட்டியா நம்ம வாங்கணும்? இதோட பொடிசு வாங்கினா என்ன ஆகும்?
அது குலசா பண்ணணும்ல.
இறை சாப்பிடணும்ல, அது வந்து சரியா இருக்கும்.
என்னத்தை போட்டாலும் கடிக்கும். இந்த குட்டி தான் வளர்ப்புக்கு சரியா இருக்கும்னா.
கோயிலாங்குளம், அருப்புக்கோட்டை தாலுகா, விருதுநகர் மாவட்டம்.
சூப்பர் ஆடு ஜம்முன்னு இருக்குது.
நல்லா இருக்கு, ஜம்முன்னு இருக்கா.
இவ்வளோ வாங்கணும்னு வந்தீங்களா?
ஆமாங்கய்யா.
அப்படி அவங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்களா?
ஆமையா ஆமையா.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டி.
ரெண்டு குட்டி.
வயிறு பெருசா இருக்கும், இதுலயும் குட்டி இருக்கும்.
இல்ல இல்ல, வளப்பாடு, வீட்டு வளப்பாடு. இந்த இருக்கு ரெண்டு குட்டி கையில.
என்ன குட்டி? என்ன ரெண்டுமே?
இது பொட்டு பொன்மரி, இது கெடாமரி. பால் சத்து நல்லா இந்த இருக்குல்ல குட்டி நல்லா வழுக்க நல்லா இருக்கு பாருங்க.
நல்லா திடமா ஜம்முன்னு இருக்கிற.
ஆமா, ரெண்டு குட்டியும் ஒண்ணு போல நல்லா வழுவழுப்பா இருக்கு.
ஆடு உயரம் கொஞ்சம் குறவா.
உயரம் போதும், இந்த நார்மலான உயரம். சொன்ன விலை 20,500 சொன்னாங்க. நாங்க வாங்கினது 18,500 ரூபாய்க்கு வாங்கினோம்.
18,500.
18,500.
எவ்வளவு நாள் எடுக்கலாம் போட்ட காசா?
ஒரு 6 மாதத்துல பாதி ரூபா எடுக்கலாம்.
எப்படி சொல்றீங்க?
குட்டியை வச்சு அதுக்குள்ள சனையாயிரும்ல ஆடு.
குட்டி வளர்ந்துருமா?
இதை கடாய் போட்டோன்னா அது குளத்தைக்கு வந்து இப்போ ஒரு 10 நாள்ல குளத்துன்றோம். பால் குடியை மறந்துட்டு சென்னைக்கு விழுந்துரும் ஆடு.
ஆடு ஏன் ஒரு தாயாடு ரெண்டு குட்டி அப்படி வாங்கியிருக்கியா?
செட்டாக தான் வாங்கணும்னு வாங்கினோம். நல்லா வளரட்டும், நல்லபடியாக ஆட்சி வரணும்ல, வீட்டுக்கு ஆட்சிக்கு தானே வாங்குறோம். 7-8 ஆடு.
7-8 ஆடு எல்லாம் இதே மாதிரி தானா?
ஆமா, இதே சைஸ்ல இருக்கு.
இப்படிதான்.
ஆமா,
வாங்கினா ஒரு 20,000 ரேஞ்சில வாங்குவீங்க.
ஆமா.
இல்ல இப்படி நீள உயரம் வாங்கினா நமக்கு லாபம்.
ஆமா.
விலை எப்படி என்னாச்சு ஜோடி?
ஜோடி 9 ரூபா.
9 ரூபா. எல்லாம் கிடாவா பட்டையா?
கிடா குட்டி 9 ரூபா.
கிடா குட்டி. எந்த ஊருக்கு போகுது?
ராஜாப்பட்டி.
ராஜாப்பட்டி. ஏன் இன்னைக்கு வாங்குறீங்க? நேத்தே வாங்கிருக்கலாம்ல செம்மறி. நேத்து
இப்போ தான் வாங்கணும். விலைக்கு பரவாயில்ல.
பரவாயில்லை.
குறைச்சுடுங்க.
என்னது பட்டிக்காட்டுல வாங்க முடியலையே, குறைச்சு சொல்லணுமா?
எனக்கு நாகலாபுரம், பெரிய நாகலாபுரம்.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டியா?
ரெண்டு கடா குட்டி ஒரு தாயாடு, ரெண்டுமே கடாய்.
கிடா குட்டி ரெண்டுமே. என்ன ரகம்? கொடியாடா கன்னியாடா?
கன்னியாடு. சொன்னது நாங்கள் 25 ரூபா சொன்னோம். 17 ரூபாய்க்கு தான் போச்சு. 16 16
14 தானா?
6.
6. வாங்கிட்டு போறவங்க லாபம் தானே?
ஆமாம், அது லாபம் தான். சந்தை விலை நடப்பு கம்மி. 20 ரூபாய்க்கு விற்கணும். இதெல்லாம் விலை கம்மி தான்.
வியாபாரியா நீங்க விவசாயியா?
நான் விவசாயி.
சொந்த ஆடு. இப்ப ஏன் வத்தீங்க? தை மாசம் தான் நல்ல விலை கிடைக்கும்ல.
கிடைக்கும். இறவாடு கம்மி, இறை கிடையாது, மழை கிடையாது.
மழை இப்பதான் உழுது லைட்டா விழுந்த மாதிரி இருக்குண்ணா.
இறை எங்க ஒன்றும் இல்லை, காட்டில் திங்கிறதுக்கு ஒன்றும் இல்லையா ஆட்டுக்கு. நம்மளால எங்கேயாவது கடை வாங்கி சாப்பிடலாம், அதுக்கு என்ன செய்ய முடியும்?
பட்டினியா போட முடியாது,
பட்டினியா போட முடியாது. அது பாதியே கரைங்குது.
எல்லாமே கன்னியாடு தான் வச்சிருக்கீங்களோ நீங்க?
ஆமாம், கன்னியாடு தான்.
கன்னியாடு எப்படி நல்லா இருக்கா அண்ணாச்சி?
ஆமாம், சூப்பர்ல. விருதுநகர் மாவட்டம் ஃபுல்லாக தான் இருக்கும், கன்னியாடு தான்.
தூத்துக்குடிலேருந்து வரோம்.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டியா?
ஒரு தாய் ஒரு குட்டி.
அதுல குட்டி இதுல பின்னால இருக்க எது எவ்வளவு குட்டி?
இந்த இது இதோட குட்டி வளர்ப்புக்கு தான்.
தாயாடு குட்டியா வாங்குறது நமக்கு என்ன லாபம்? ஏன் அப்படி வாங்கிட்டு போறீங்க?
வளர்த்து ஏதாவது நாங்க 2 3 4 வருஷம் வளர்த்தா போதும்.
குட்டி எடுத்து லாபத்தை எடுத்துடலாம்.
ஆமா போதும். சும்மா இருக்கிறதுக்கு வீட்டை சுத்தி மேய்ஞ்சி வந்தாலும் போதும். ரெண்டு தண்ணி கிண்ணியை வச்சு அது வாட்டு ரெண்டு கட்டுக்கும்.
வெள்ளாடு காடு காடா ஓடுமாங்களா, ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
அதெல்லாம் வராது. இதுவும் இந்த ஒரு குட்டியும்
20 ரூபா சொன்னாங்க, 15 ரூபாய்க்கு பேசணும், 15 ரூபாய்க்கு வாங்கிட்டோம்.
பரவாயில்லையா, நல்ல ஆடா இருக்க.
அது வந்து 19 ரூபாய்க்கு பேசி 18 ரூபாய்க்கு முடிச்சுது.
இதுக்கு ரெண்டு குட்டி உண்டுண்ணே.
அதுக்கு ரெண்டு குட்டி.
பின்னால கிடக்கு குட்டி ரெண்டும். என்ன குட்டி குட்டி ரெண்டும்?
அந்த செவலை இருக்குல்ல, ரெண்டு செவலை,
என்ன குட்டி? கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
இது ரெண்டும், இதுவும் கடா குட்டி, அங்க நிக்கிற கடா குட்டி ரெண்டும்.
ஓகே, இது எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை முடிஞ்ச விலை?
17 ரூபா. இது 17 ரூபா நாங்கள் ரெண்டு குட்டியும் 12 ரூபாய்க்கு முடிச்சோம்.
12.
ஆ.
பரவாயில்லையே. இல்ல, விலை குறைச்சி வாங்கணும்னா என்ன ஐடியா சொல்லி கொடுங்க. தெரியாத எப்படி வாங்கணும்?
விற்க போற நேரத்துல போனா குறைச்சு வாங்கி குறைச்சிரு.
நேரம் ஆக ஆக குறைஞ்சிட்டு வேற வழி இல்லாம கொடுத்தாங்க.
ஆமா, வேற ஆமா.
நல்ல பால் சிரமமான ஆடு, இது குட்டி போடும்.
குட்டியும் இருக்கு.
அது ஒரு நம்பிக்கை. இந்த குட்டி ரெண்டுமே கிடா குட்டி. ஒரு 6 மாசம் வளர்த்துனா அந்த விலைக்கு போகும். தாய்மொழி இருந்தால் தான் வளர்க்க இருக்கும். வெத்தாடை வாங்கி என்ன செய்ய? வெத்தாடை வாங்கி சென்னைக்கு போடணும்.
போட்ட காசை உடனே எடுத்துடலாம்.
என்ன ஒரு 4 மாசம் வளர்க்கணும்ல, சும்மா எடுக்க முடியல. 4 மாசம் ஊட்டி ஊட்டி வளர்க்கணும்.
புதுசா வாங்குறவங்க தயவு செய்து தாயாடு குட்டி வாங்க.
வாங்கணும் வாங்கணும், அதான் மிச்சம் நமக்கு. ஆமா, குட்டி ஒரு 4 மாசம் கழிச்சு வித்துட்டாலும் காசு எடுத்தாலும் ஆடு மிச்சத்துக்கு வரும்.
6 மாசத்துல காசு எடுத்துடலாம். ஐப்படம் கிடைக்கிற லாபம்.
ஆமா, கிடைக்கல. அது கடவுள் விட்டபடி நல்லபடியாக நோய் நொடி இல்லாம இருக்கணும், ஒரு ஒரி இல்லாம இருக்கணும்.
திம்மராஜபுரம் எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க?
50.
எத்தனை கணக்கு இன்னும் பாக்கி?
இன்னும் 10 இருக்கு.
மணி 10 மணி ஆகுதா?
ஆமாம்,
ஓகே, எப்படி இருந்து வியாபாரம்? புரட்டாசி மாசம் வியாபாரம் விலை குறைவா கொடுத்தலாம், ஓகே, அதுல எவ்வளவு சொல்றீங்க அண்ணாச்சி?
ரொம்ப மோசமாக தான் இருக்கு. விலை குறையாத இருக்கு.
சொல்லுத விலை
இது ஜோடி 10.
ஒரு குட்டி 5000 ரூபா சொல்லுதீங்க.
5000 ரூபா.
தம்பி எவ்வளவு கேட்காப்ல?
தம்பி 4 ரூபாய் கேட்கான்.
4.5 பேராதா? எவ்வளோ நான் கொடுப்பீங்க?
5 ரூபானா கொடுப்போம்.
நிறைய இடத்த கொஞ்சம் குறைச்சி கொடுக்கலாம்.
ஆமாம், வளர்ப்புக்கு நம்ம வளர்க்குற பொறுத்து இருக்கு. அரிசி சேனரை போட்டு நைஸாக வளர்த்தா நல்லா இருக்கும்.
நல்லா வளருமா அண்ணாச்சி?
ஜம்முன்னு வளரும்.
நல்லா பருவாற்றில் உள்ளதானா?
சரியான ஆட்டுக்குட்டி நல்லா அரிசி கிரிசி பக்குவமாக வச்சா வளரும். நீங்கள் வீட்டுக்கு கொண்டு பிடிச்சி கட்டி போட்டீங்கன்னா வளராது. அதை மட்டும் வளர்த்தா ஒரு ரூபா நல்லா ஜம்முன்னு வளரும். வளர்ந்ததுன்னா அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டாக தெரியும்.
6 மாசம் கழிச்சு இது எந்த ரேஞ்சில் வந்திருக்கும்? எவ்வளவு ரேட்ல வரும்?
இப்போ 5 ரூபாய்க்கு வாங்கினா 6 மாதம் கழிச்சு ஒரு 20 ரூபாய்க்கு
மாசம் 1000 ரூபா கிடைக்குமா குட்டிக்கு?
கிடைக்கும்.
1000 ரூபா லாபம் கிடைக்கும்.
1000 ரூபா 2000 ரூபா தாராளம் கிடைக்கும்.
ஏன் வெள்ளிக்கிழமை கொண்டு வராம சனிக்கிழமை வச்சிருக்கியா? வெள்ளிக்கிழமை தான்.
வெள்ளிக்கிழமை கொண்டு வந்து குட்டி தான். நேரத்தும் கிடந்திருக்கு, நெய் கிடந்திருக்கு.
அப்படியா? எல்லாம் பட்டினியில நடக்கும். ஓஹோ, தண்ணி கிண்ணிலாம் ஒன்றும் போடல.
இல்லை, தண்ணி எப்பவும் போட மாட்டோம்.
நல்லா இருக்குண்ணே.
சூரங்குடி ரெண்டு கடா குட்டி.
ஒரே தாயில உள்ளதா?
ஆ, ஒரே ஆடு குட்டி தான்.
ஒரே மாதிரி இருக்கா?
ஆமாம், சொன்ன போல 14,000.
கடைசியில முடிஞ்ச வேலை புதுசா வாங்கிட்டு போறீங்களா குட்டி?
11,700.
ஆமாண்ணா.
வளர்ப்புக்கா?
பாப்பா மொட்டைக்கு ஒரு வருஷம் கழிச்சு மொட்டை போடலான் இருக்கோம்.
ஒரு வருஷம் வளர்த்து அப்ப ரெண்டுமே கிடா குட்டி தானா?
மொட்டை போடுறது. ரெண்டும் கிடாக்கு வாங்கிட்டு போகிறோம்.
அவங்க வாங்கி தந்தாங்களா?
இல்லை, ஐயா தான், ஐயாவோட ஆடு தான் அது.
அவங்க சொந்த ஆடு.
நாங்கள் வாங்கிட்டு போகிறோம். ஒரு 10 மாசத்துல கடாய் வெட்டுற மாதிரி அந்த மாதிரி வாங்கிட்டு போனாங்க.
ஏன் மொட்டை போடுறதுக்கு வளர்த்து கொடுக்குங்க. அந்த டைம்ல வந்து வாங்கிட்டு போயிட வேண்டியதானே.
அது நமக்கு அதிகம் இல்லையா, காசு ஆகும் இல்லையாங்களா? அப்போ வந்து அந்த காய்ட்ட காசு இருக்காது, அப்போ கம்மியாக பார்ப்போம். இது நம்ம நல்லா வளர்த்து நம்ம வில்லேஜ் ஏரியாலாம் வளர்த்து இருக்கிறதா வெட்டுறதா நல்லா இருக்கும்.
ஒரு கிடா 20 ரூபா 25,000 சொல்லுவாங்க.
கடா கறிங்கிறது வாங்கினோம்னா அந்த நேரத்தில் இப்போ ஒரு 50,000 வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கிட்ட ஒரு 50,000 இருக்கும்போது நம்ம அதுக்கேற்ற மாதிரி தான் பார்ப்போம்.
கண்டிப்பா.
அப்போ நம்ம சொந்தங்கள் எவ்வளோ வராங்க அப்படின்னு தெரியாது இல்லை. அதனால நம்ம பெருசாக வளர்த்து வைக்கிறதுனால தான் நல்லது நமக்கு.
இது வளர்ப்பு கஷ்டம் இல்ல, தீவனம், இட வசதி.
அது வில்லேஜ்னால அந்த ஏரியா கொஞ்சம் நமக்கு இல்லை, வில்லேஜ் தான், அதனால நமக்கு கஷ்டம் கிடையாது.
உங்க கிராமம் தான் உங்களுக்கு. வேற என்ன தொழில் பாக்குறீங்க நீங்க?
நாங்கள் வந்து கிச்சனில் ஒர்க் பண்ணுறேன் நான்.
சமையல்.
ஒய்ஃபோட தங்கச்சியோட வீட்டுக்காரர் வாங்கி போயிருக்காரு. இப்போ அவங்களுக்கு தான் இது.
அவங்க வளர்த்துட்டு இருக்காங்களா?
இப்போ அவர் காசு எடுக்க போயிருக்காப்புல, அதனால என்ன வச்சுருக்காங்க.
இப்படி எப்படி விலை எப்படி பரவாயில்லையா? அன்னைக்கு புரட்டாசி மாசம் சந்தை விலை குறவு
இல்லை, விலை கொஞ்சம் அதிகம் தான். தீபாவளி டைம்னால கொஞ்சம் இதாக இருக்கு. ஐயா நம்ம ஏரியாக்காரங்காட்டி கம்மியாக போட்டிருக்காப்புல.
சூப்பரா இருக்குண்ணா.
கலரு பார்த்தீங்களா? ரெண்டு ஒரே ஒரு வாய்ப்பு இல்லை, எங்காட்டி எங்கிட்ட பெரிய வாய்ப்பு இல்லை. அது தெரிஞ்சு ஒன்றை விட்டு ஒன்று போகாது, அது நல்லது நமக்கு.
தீவனம் என்ன தீவனம் வச்சிருக்கீங்க? வீட்டுல விட்டு தீவனம் கொடுக்க ஏதாவது இருக்கு?
இனிமேல் வாங்க வேண்டியதான். நமக்கு என்ன சாப்பிடும் அப்படின்னு பார்த்து தான் வாங்கணும்.
நான் கசவங்குன்று வாங்கியிருக்கு. அண்ணாச்சி கேட்காங்க 7,500 கேட்காரு. நான் 8 ரூபானா கொண்டு போங்க. 500 ரூபா ரகத்துல இருக்கு.
500 1000 ரூபா வித்தியாசத்துல நிக்குதோ?
500 ரூபா வித்தியாசத்துல இருக்கு.
இது எப்படி நல்ல வர்க்கம் தானா?
நல்லா இருக்குண்ணே.
ஒரிஜினல் எட்டையாபுரம் வளருமா?
ஆமா, ஒரிஜினல் எட்டையாபுரம். அதெல்லாம் நல்லா வளரும்.
வளர்ச்சி எப்படி இருக்கும்?
3 மாசம் வளர்த்தா போதும்.
ஜம்முன்னு இருக்கும். கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
கிடாய் குட்டினே
நீள வாழை எப்படி இருக்கு?
நல்லா இருக்குண்ணே, பாருங்க.
ஜம்முலி. எத்தனை மாசம் குட்டி அண்ணாச்சி?
இது 4 மாசம் ஆகுது. இப்போ 10 குட்டி கிடா குட்டி கிடக்கு.
அப்படியா?
ஆமா, 8 ரூபா ரேட்ல இருக்கு. இதை விட தெளிவாக தான் இருக்கு. யாரும் கேட்டால் அந்த ரேட்டு கொடுத்துருவோம். அவ்வளோ.
என்ன தீவனம் குடிக்க? தீவனம் என்ன தீவனம் குடிக்க?
தீவனம் காட்டில் அங்கே நம்ம தோட்டத்தில் மேயதோட சரி. வேணா கொஞ்சம் மக்காச்சோளம் போடுவோம், அரிசி போடுவோம், அவ்வளோ. வேற எக்ஸ்ட்ரா போட்டுக்கிட்டெல்லாம் எதுவும் போடல.
மக்காச்சோளம் சொந்ததான் வேலைக்கு வாங்க?
சொந்த தான், சொந்த தான்.
உங்க சொந்த தோட்டத்துல உள்ளது.
ஆமாம்,
மக்காச்சோளத்தை எப்படி குடிப்பீங்க? ஊற வச்சு குடிப்பீங்களா இல்லாட்டி
ஊற வைக்கல, அப்படியே சும்மா கீழே துணி தரையில போட்டு விட்டு பிறக்கிறோம். அது வாட்டி
அண்ணாச்சி அது கழிஞ்சிரும், அது கம்ப்ளைண்ட் வரும்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை ஒன்றாது. 5-6 5-6 போடணும். ரொம்ப போட்டால் தானே பிரச்சனை ஒன்றும்.
இல்ல சிலர் ஊற வச்சு தான் கொடுக்கணும், உடச்சு தான் கொடுக்கணும்.
அது சில பேர் அப்படி போடுறாங்க, உடச்சி போடுறாங்க. நான் முழுசா தான், எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது.
ஆனா எட்டையாபுரம் குட்டிகளுக்கு கம்ப்ளைண்ட் இல்ல. வேற வகை குட்டியும் அப்படி கொடுக்க கூடாது.
ஆமாம், போட்ட உடனே ஊசி போட்டுடணும் முதல்ல. கழிச்சலுக்கு இன்னும் மழை நேரம் பார்த்தீங்களா, கழிச்சல் வரும். அதனால ஊசி போட்டுடணும்.
பிபிஆர் ரொம்ப வரும், அநியாயத்துக்கு வரும்.
ஆமாம், கண்டிப்பாக போடணும். ஆமாம், வாங்கினாலே சந்தையில் வாங்கினாலும் போட்டுடணும். அவன் போட்டிருக்கான் போடல, நம்ம போட்டதை போட்டுடணும்.
பிபிஆர் டிசம்பர் மாசம் ஜனவரி மாசம் ரொம்ப வருது இல்ல.
கண்டிப்பாக வரும்.
வளர்ப்புக்கு எத்தனை மாசம் குட்டி வாங்கினா நல்லா இருக்கும்?
குறைஞ்சது இது கீழே வாங்கினாலே விளங்காது மழை நேரம். இதை விட தெளிவாக தான் வாங்கணும்.
ஓ, இதோட பெருசு தான் வாங்கணும்.
ஆமாம், இதை விட பெருசாக வாங்கணும்.
ரொம்ப பொடிச்சு தைச்சே வாங்க.
என்றைக்குமே ஒரு 7000க்கு மேலே வாங்கினா தான் குட்டி வளர்ப்புக்கு நல்லா இருக்கும். அது கீழே வாங்கினாலே பிரச்சனை.
பொடி இழப்பு வரும், மண்டை
ஆமாம், கண்டிப்பாக பிரச்சனை வரும். மூக்கு சளி வரும், கழிச்சல் வரும், எல்லா பிரச்சனையும் இருக்கு.
ஒண்ணு ஒண்ணு மண்டை போட்டுரும்.
ஆமாம் ஆமாம், 5-6 அரிசி வச்சுன்னா வயிறு ஊறிடும். இதுனா தாக்கு பிடிச்சிரும்.
பெருசு ஆக ஆக கம்ப்ளைண்ட் இருக்காது.
பெருசா ஆனாலும் தாக்கு பிடிச்சிரும். அந்த அரிசி தின்னாலும் ஒன்றும் செய்யாது, சீரணம் ஆயிரும். சின்ன குட்டின்னா வயிறு ஊத ஆரம்பிக்கும்.
இப்போ மாட்டிக்கிட்டோம்னா அருப்புக்கோட்டையா?
ஆமாம்.
விலை வாங்கினதா பிடிச்சதா?
வாங்கினது
வாங்கினது வந்து 11 22 22
ரெண்டு சேர்த்து ஒரு ஆடு 11,000.
11
இதான் புதுசா வரீங்களா? இதுக்கு முன்னாடி வந்திருக்கல?
புதுசுதான்.
புதுசா. எப்படி எட்டயபுரத்துக்கு வரணும்னு தோணுச்சு?
பிடிக்கணுன்ற தோணிட்டு வந்தேன்.
எட்டையாபுரம் ஆடு தான் வேணுமா?
ஆமாம்.